வாசலை கூட்டி கோலத்தை போட்டு அம்மனோட வருகைக்காக காத்திருக்கிறோம். எங்க ஊர் மாரியம்மன் கோவில் பூத்தட்டு எடுக்கிற விழா தாங்க இன்னைக்கு. அதுக்கு ஒருத்தன் ரொம்ப குஷியா இருக்கான். என்னடா இவ்வளவு குஷியா இருக்கு அப்படின்னா, வாசல்ல கோலம் போட்டாச்சு, வீட்டுல ஏதோ விசேஷம் போல அப்படின்னு. கொண்டாட்டம்னா கொண்டாட்டம், டிட்டிக்கு ஒரு கொண்டாட்டம், அங்க ஓடுறது இங்க ஓடி வர்றது அப்படிமா இருக்கிறான். டிட்டி வாடா, சாமி வந்துகிட்டு இருக்கு, வாடா வாடா அப்படின்னு கூப்பிட்டா ரொம்ப ஆடி அசைஞ்சு அப்படியே ஓடி வரான். என்னமோ தெரியல அப்படின்னு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருதுங்க.
இல்ல, வேண்டாம்.
சொந்த ஊர்ல திருவிழா அப்படின்னாலே ஒரே கொண்டாட்டம் தான்ல. சுவாமியை நம்ம வீட்டு வாசல் வழியா அப்படியே தூக்கிட்டு போகும் பொழுது அதை அப்படியே பார்த்துட்டே நிக்கலாங்க. வருஷம் வருஷம் நடக்கிற நிகழ்வு தான் அப்படின்னாலும் நமக்கு என்னமோ ரொம்ப சந்தோஷமா இருக்கும் சுவாமி நம்ம வீட்டு வாசல் வழியா போகும்போதுங்க. சரி, கட்டை எங்க? டிட்டி இருந்தா இருக்கான்.
என்ன என்னாச்சு?
என்னாச்சு? என்னாச்சா?
கட்டெல்லாம் மாடியில எங்க போயிருக்குமோ தெரியல. என்னாச்சு?
என்ன குண்டி வச்சு
வெடி வெடி வெடிச்சாங்களா? என்ன டிட்டி?
வெடி அடிச்சாடாமா? எதுக்கு என்ன இப்படி இடிச்சுட்டே இருக்கான்?
வெடி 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 வெடியா வெடியா வெடி வெடிக்கிறாங்களா?
வெடி அடிச்சா? சரிம்மா, சரி.
ம்.
ம், வெடி தானே அடிச்சா?